இரவும் பகலும் சந்திக்கும் நேரம். அந்த பெரிய பங்களாவின் ஹாலில் சஞ்சய் டெலிவிஷன் அருகில் அமர்ந்திருந்தான். பாப் மியூசிக்கின் தாளகத்தியில் மயங்கினவனாய் உஷா உதிப் பாடுவதை பார்த்து கொண்டிருந்தான். ஹாலின் நடுமையத்தில் விலை உயர்ந்த சோஃபா செட்டுக்கள் போடப்பட்டிருந்தன. அதில் சஞ்சயின் தாயார் கற்பகம் அம்மாளும் அண்ணன் விஜயும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். விஜய் அன்னையிடம் மிகவும் அபூர்வமாக தான் சமீப காலமாக பேசிக்கொண்டிருந்தான். ஏன் தன்னிடம் கூட பட்டும் படாமலும் தான் பேசுவதாக சஞ்சய்க்கு பட்டது. இத்தனைக்கும் அவர்கள் தந்தை விட்டு சென்ற மிக பெரிய கற்பகம் பிளாஸ்டிக் தொழிற்சாலையை இருவரும் திறம்பட நிர்வகித்தனர். தொழில் சம்பந்தப்பட்டதை தவிர விஜய் சஞ்சயிடம் வேறு எதுவும் பேச மாட்டான். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என கேட்கும் ஆவலுள்ளவனாய் சஞ்சய் டெலிவிஷன் டியூனை மட்டுப்படுத்தினான். எனக்கு இப்பொழுது திருமணமே வேண்டாமா? திருமண ஆசை ஏற்படும் போது உங்களிடம் சொல்கிறேன், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்றான் விஜய். விஜய், விளையாடாத. உனக்கு வயது 30 ஆக போகிறது. இதுவரை தள்ளி போட்டதே தப்பு. உன் அப்பா கூட இப்படித்தான் சொல்லி கொண்டு இருந்தாராம். அப்புறம் என்னை செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தவில்லையா என்றார் கற்பகம் அம்மாள். என்னம்மா நீங்க? நான் தான். இங்க பாரு விஜய், இதுவரை பல பெண்களை பார்த்து பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டாய். இது ஏழைகள் வீடு. பெண் BA படித்திருக்கிறாள். பெண் ரதியை போல் இருக்கிறாள். நல்ல குணமும் கூட. இதை மறுத்தாயானால் என்னை உயிருடன் உன்னால் பார்க்க முடியாது. அம்மா. ஆமா விஜய், இப்பொழுது பெண் பார்க்க கிளம்புகிறோம். அதனாலதான் உங்கள் இருவரையும் ஃபேக்டரியை விட்டு சீக்கிரம் வர சொன்னேன் என்ற கற்பகம் தன் இளைய மகனை திருப்பி நோக்கினான். சஞ்சய், நீயும் கூட வாப்பா, விஜய்க்கு துணையா இருக்கும். விஜய்க்கு தானம்மா பெண் பார்க்க போகிறீர்கள்? நான் எதற்கு? எனக்கு பெண் பார்ப்பதாக சொல்லுங்கள், இப்போதே வருகிறேன் என்றான். சஞ்சய் குறும்பும் சிரிப்பு. அவன் அன்னை வாய்விட்டே சிரித்து விட்டார். விஜய் கூட லேசாக சிரித்தான். உனக்கு கூட கூடிய விரைவில் பார்க்கதான் போகிறேன். இப்பொழுது நீயும் வா. நீட்டாக ட்ரெஸ் செய்து கொண்டு வந்து விடுகிறேன் அம்மா. சஞ்சய் டெலிவிஷனை ஆஃப் செய்துவிட்டு மாடிக்கு விரைந்தான். விஜய், நீயும் ட்ரெஸ் மாற்றவில்லையா? இதே போதுமா என்றான் விஜய் விட்டேற்றியாக.
அவன் குரலில் விரக்தியும் சலிப்பும் இருந்தன. இதை கவனித்தும் கவனிக்காதவராய் அந்த அம்மையார் மேற்கொண்டு அலுவலக கவனிக்க உள்ளே சென்றார். பங்களாவில் போர்டிகோவில் பிளைமவுத் கார் நின்று இருந்தது. அதன் பின் சீட்டில் கற்பகம் அம்மையாரும் பக்கத்து வீட்டு என்ஜினியரின் மனைவியர் இருவரும் அமர்ந்திருந்தனர். அக்கா தங்கை இருவருமே ஒருவருக்கே வாழ்க்கப்பட்டிருந்தனர். சுமங்கலிகள் இருக்க வேண்டும் என்னும் எண்ணத்துடன் அவர்களை அழைத்திருந்தார் கற்பகம் அம்மையார். இந்த நேரத்தில் தன் கணவரின் நினைவுகள் எழ கண்ணீர் துளிர்த்த நீரை யாரும் பார்க்கா வண்ணம் துடைத்து கொண்டார். விஜய் கூட வந்து காரில் ஏறிவிட்டான். எங்கே இந்த சஞ்சய் இன்னும் காணவில்லை? கற்பகம் பரபரத்தார். நேர்த்தியாக உடை அணிந்தவனாய் மாரிஸ் சென்டின் மனம் கமகமக்க வந்த சஞ்சயை கண்டபோது அந்த அம்மையாரின் பெற்ற உள்ளம் பூரித்தது. இவன் பெண்ணாக பிறந்திருந்தால் இன்னும் எவ்வளவு அழகாக இருந்திருப்பானோ எனவும் நினைத்தது. புறப்படுவோமா அம்மா? சஞ்சய் டிரைவர் சீட்டில் அமர்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தான். தாய் சொன்ன வழிகளில் காரை செலுத்தினான். ஜன நெரிசல் மிகுந்த மவுண்ட் ரோடை கடந்து மயிலாப்பூரில் கார் திரும்பியது. கபாலீஸ்வரர் கோயிலை கடந்த போது கோயில் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார் கற்பகம் அம்மையார். அவர் உதடுகள் லேசாக முணுமுணுத்தன. கார் ஒரு சந்தில் திரும்பி ஒரு சாதாரண வீட்டின் முன் நின்றது. பெண்ணை பெற்றவர்கள் வந்து வரவேற்பு கூறி அழைத்துச் சென்றனர். ஹாலில் ஒரு மர நாற்காலிகளில் சஞ்சயும் விஜயும் அமர சற்று தள்ளி பாயில் என்ஜினியர் மனைவியரும் அமர்ந்தனர். பெண் வீட்டாரின் உறவு பெண்களுடன் அரட்டை அடிக்க ஆரம்பித்து விட்டனர். மற்ற முக்கிய நிகழ்ச்சிகளை சட்டை செய்வதாக காணோம். தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத நிகழ்ச்சி ஒன்று பேசிக்கொண்டு இருந்தனர். பெண்ணின் தாயுடன் கற்பகம் அம்மையார் உள் அறைக்கு சென்று விட்டார். பெண்ணை பெற்றவர் உபசரிப்பதற்காக சகோதரர்கள் இருவருடனும் சற்று பேசிவிட்டு சென்றார். அவர் அப்படி மறைந்ததும் சஞ்சய் விஜயின் காதில், இவரை பார்த்தால் பெண் அப்படி ஒன்றும் அழகாய் இருப்பாள் என்று தெரியவில்லை என்று சொல்லி சிரித்தான். விஜய் அதனை காதில் வாங்கியும் வாங்காதவனாய் சுவரில் இருந்த கேலண்டரை கவனித்துக் கொண்டு இருப்பதாக பாவனை செய்தான். சஞ்சய்க்கு அவன் செய்கை எப்படியோ இருந்தது. விஜய் முன்பெல்லாம் கலகலப்பாக இருந்தவன்தான். தம்பியுடன் சரிக்கு சரி நின்று விளையாடி சண்டையிடுபவன்தான். சஞ்சய் பள்ளி இறுதி வகுப்பு படிக்கையில் விஜய் கல்லூரியில் BA முதல் வருடம் படித்து கொண்டிருந்தான்.
அதிலிருந்துதான் அவன் குணமே மாறிவிட்டது. யாரிடமும் அதிகம் பேசுவதில்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தான். அவனுக்கு நண்பர் கூட கிடையாது. பின்னர் போஸ்ட் கிராஜுவேட் படிப்பை முடிக்கவும் அவர்கள் தந்தை காலமாகவும் சரியாக இருந்தது. தந்தை சிவனேச செல்வர் கவனித்தது வந்த பல நிறுவனங்களின் பொறுப்புகள் அவன் மீது சுமத்தப்பட்டன. அதையெல்லாம் அவன் திறம்பட நிர்வகித்தான். ஆனால் அவனுக்காக என அவன் எதையும் செய்து கொள்ளவில்லை. இக்கால இளைஞர்களைப் போன்று அலங்கரித்துக் கொள்ள மாட்டான். ஏன் சினிமாவுக்கு கூட எப்போதோ ஒரு முறை செல்வான். அதுவும் தனியாக. சஞ்சய் MA BL முடித்ததும் அவனுக்கு அண்ணனுக்கு கீழ் பணிபுரியவே சரியாக இருந்தது. அவன் எங்கிருந்தாலும் அந்த இடம் கலகலப்பாக இருக்கும். ஆனாலும் அவன் போக்கே அண்ணனிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டு இருந்தது. கிருதாவும் கெல்லியுமாய் கம்பீரமாக இருந்தான். அவர்கள் கற்பகம் பிளாஸ்டிக் தொழிற்சாலையின் ஜெனரல் மேனேஜர் குமரேசன் எதிர்பாராமல் அங்கே வந்தார். விஜயை பார்த்து மெல்ல தலையசைத்து அழைத்தார். அவரும் விஜயும் வீட்டின் வெளியே செல்வதை சஞ்சய் பார்த்தான். ஏதேனும் அவசரமாக இருக்கும். என்னதான் அவசரமாக இருக்கட்டுமே, அதற்காக பெண் பார்க்கும் இடத்தை தேடிக்கொண்டு வருவானேன் என அவர் மீது சலித்து கொண்டான் சஞ்சய். அந்த வீட்டின் ஒரு அறையில் கண்ணாடியின் முன்பாக அமர்ந்திருந்தாள் சத்யா. தோழி லதாவின் கைவண்ணத்தால் அழகின் தேவதையாகவே திகழ்ந்தாள் சத்யா. சத்யாவை பார்த்து பார்த்து லதா பூரித்து போன. பெரிய கண்களும் சின்னஞ்சிறு ஆப்பிள் துண்டங்களை ஒத்த இதழ்களும் சிறிய பிறை நெற்றியும் சுருண்ட கூந்தலும் மேனியின் சந்தன நிறமும். சத்யா, நீதான் எத்தனை அழகுடி. போடி லதா, உனக்கு இதை தவிர வேறு பேச்சே கிடையாதா? எப்பொழுது பார்த்தாலும் என் அழகை பற்றி தான் பேச்சு. இருப்பவனுக்கு அருமை தெரியாது, இல்லாதவனுக்கு தானே அந்த அருமை தெரியும். இல்லாவிட்டால் இவ்வளோ பெரிய பணக்கார இடம் உன்னை தேடி வருமா? போதுமடி லதா, வேண்டுமானால் அவருக்கு ஒரு தம்பி இருக்கிறாராம். அவருக்கு வேண்டுமானால் உன்னை சிபாரிசு செய்யட்டுமா? என்னை கண்டால் அவன் ஓடியே விடுவான். இவர்கள் பாதியில் நிற்க அங்கே சத்யாவின் அம்மா சிவகாமி வந்தாள். சத்யா, மாப்பிள்ளையின் காலில் விழுந்து நமஸ்காரம் செய் அம்மா. இதோ நான் மாப்பிள்ளையின் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் ஏதேனும் தப்பா நினைத்து கொள்ளப் போகிறார். எல்லாம் நல்லபடியா நடக்கணும். சிவகாமி பெண்ணை நிறைவுடன் நோக்கிவிட்டு லதாவிடம், சத்யாவை அழைத்துச் செல் லதா என்றவராய் வெளியேறினார். கூடத்தினுள் லதா அழைத்து வர சத்யா நுழைந்தாள். நாற்காலியில் தன்னந்தனியே அமர்ந்திருக்கும் சஞ்சயின் விழிகளை அவள் மை விழிகள் சந்தித்த போது எல்லாவற்றையும் மறந்து இமைக்கவும் மறந்தன. அவன் விழிகளின் குறுகுறுப்பும் குறும்பும் காந்த கவர்ச்சியும் அவன் இதழ்களில் இலையோடி புன்னகையும் அவளை பெரிதும் கவர்ந்தன.
அவன் விழியோட்டம் தன் மேனி முழுவதும் ஓடுவதை உணர்ந்து நாணத்துடன் தலை குனிந்து கொண்டாள். அவனுடைய ஆண்மையின் கம்பீரமும் அழகும் அவனால் ஒரு மின்னோட்டத்தை ஏற்படுத்தின. இந்த பிறவி எடுத்ததே இந்த ஆண்மகனின் கை சேர்வதற்காகத்தானோ என்று நினைத்தாள் சத்யா. போதுமடி பார்த்தது, நமஸ்காரம் செய் என்று லதா அவள் காதுகளில் கிசுகிசுத்தாள். தோழியின் கட்டளைக்கிணங்க சஞ்சயை மாப்பிள்ளையாக நினைத்து மெய்மறந்து அவன் கால்களில் விழுந்து நமஸ்கரித்து எழுந்தாள். லதாவின் துணையுடன் அவள் எதிரே அமர்ந்தாள். அதற்கும் அங்கே விஜய் வந்தான். சத்யாவின் அன்னை சிவகாமி வந்து அவள் அருகில் குனிந்து மாப்பிள்ளையை நமஸ்கரிக்க சொன்னாள். இவர்தான் மாப்பிள்ளை என அன்னை விஜயை சுட்டிக்காட்டிய போது சத்யா தடுமாறி போனாள். அவளுக்கு தலையே சுற்றியது. மெல்ல சமாளித்து கொண்டாள். எவ்வளவு பெரிய ஏமாற்றம் அவளுக்கு. விழியோரங்களில் நீர் துளிக்க தலை நிமிர்ந்து சஞ்சயை பார்த்தாள். அவன் முகம் களையிழந்து இருந்தது. அவன் விழிகளிலும் நீர். முகத்தை துடைத்து கொள்ளும் பாவனையில் அவன் கைக்குட்டையால் விழிகளை ஒற்றிக்கொள்வதை அவள் கவனித்தாள். அவள் அன்னை மறுபடியும் குனிந்து சொன்னபோது சத்யாவின் விஜய் கால்களில் விழுந்து நமஸ்கரித்தாள். அவள் கண்களில் திரண்டிருந்த கண்ணீர் தரையில் உருண்டது. அமைதியும் ஆரவாரமும் மற்ற விஜயை அவள் முதல் முதலாக மாப்பிள்ளையாக பார்த்திருந்தால் இப்படியெல்லாம் கலங்கியிருக்க மாட்டாளோ என்னமோ. சஞ்சய் போன்ற தோற்றமும் அழகும் அவன் பெற்றிருந்த போதும் சற்று பூசினார் போன்று இருந்தான். மனதார மாப்பிள்ளையாக சஞ்சயை நினைத்துவிட்டு விஜயை காண காண சத்யாவின் இதயம் சுக்கல் சுக்கலாக நொறுங்கிக் கொண்டு இருந்தது. இந்த உணர்ச்சிகரமான நாடகத்தை அங்கிருந்த யாருமே உணரவில்லை. லதா கூட ஏதோ தவறுதல் நடந்தது என நினைத்தாலே ஒழிய ஒரே கணத்தில் இரு இதயங்கள் சங்கமித்து விட்டதையும் அதில் தோன்றிய அவலத்தையும் உணரவே இல்லை. வீணையும் கையுமாக அவள் பாடிக்கொண்டிருக்கையில் அதில் இலையோடிய சோகம் சஞ்சய்க்கு நன்கு புரிந்தது. டிஃபன் சாப்பிட்டு சம்பிரதாய பேச்சுகள் முடிந்து காரில் புறப்பட்டனர் எல்லோரும். சஞ்சய் விஜயிடம் ஜெனரல் மேனேஜர் வந்த காரணத்தை வினவினான். ஃபேக்டரியில் வேலை செய்யும் தொழிலாளி மிஷினில் அடிபட்டு விழுந்ததாகவும் அதை அறிவிக்க வந்ததாகவும் சொன்னான். தான் ஒரு 5000 ரூபாய் கொடுத்து அரசினர் மருத்துவமனையில் ஸ்பெஷலாக கவனிக்க சொன்னதையும் விஜய் விவரித்தான். வீட்டிற்கு வந்தவுடன் கற்பகம் அம்மையார் சஞ்சயிடம் பெண் எப்படி இருக்கிறாள் என பெருமிதத்துடன் கேட்டபோது, விஜயிடம் கேட்க வேண்டிய கேள்வியை என்னிடம் கேட்காதீர்கள். வர வர யாரிடம் என்ன கேட்பது என்பதே உங்களுக்கு இல்ல. தலை வலிக்கிறது, என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என படபடப்பாய் பேசி மாடிக்கு சென்று விட்டான். கலகலப்பாக இருக்கும் இந்த பிள்ளைக்கு என்ன வந்தது என அதிசயமாக அவன் மாடி ஏறி செல்வதையே பார்த்து கொண்டிருந்தான் அந்த அம்மையார். மூடிய கதவுகளின் உள்ளே ஓர் இதயம் காதலில் நிறைவேறா தவிப்பில் தத்தளித்தது. இந்த இதயம் சஞ்சயுடையது. சத்யா, என் அண்ணனுக்கு பெண் பார்க்க நான் வராமலே இருந்திருக்க கூடாதா? உன்னை பார்த்து குறை சொல்ல வேண்டும் என்றளவா வந்தேன்? குறையற்ற அழகியாக நீ பிறந்து விட்டாயே. உன்னை கண்டபோது நீ எனக்காக தான் பிறந்திருக்கிறாய் என்றல்லவா நினைத்தேன். ஐயோ, என் காதல் நிறைவேறக்கூடியது ஆனா என புலம்பிக் கொண்டிருந்தான் சஞ்சய். 2 நாள் கழித்து சத்யாவின் வீட்டில் ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. பெண்ணை பிடித்திருக்கிறது என இவர்கள் சொல்லி அனுப்பிய செய்தி தேனாக இனித்தது அவர்களுக்கு. சத்யாவிற்கு மட்டும் எட்டிக்காயாக இருந்தது. தன் அன்னையிடம் மெல்ல நெருங்கி, அம்மா, இந்த கல்யாணம் வேண்டாம் அம்மா. அங்கே போனால் நிம்மதியாக என்னால் இருக்க முடியும் என்று தோன்றவில்லை அம்மா என்றாள் சத்யா. உனக்கு என்னடி பைத்தியம் பிடித்திருக்கிறது? இவ்வளவு பெரிய இடம் வாய்த்ததே உன் அதிர்ஷ்டம் என நான் நினைக்கிறேன். நீயோ இப்படி சொல்கிறாய். சாதாரண ஒரு குமாஸ்தாவான உன் அப்பாவால் இவ்வளவு பெரிய இடம் பார்க்க முடியுமா என்ன? என்னதான் நீ ஒரே பெண்ணாக இருந்த போதும் இதை விட நல்ல இடம் எங்களால் பார்க்க முடியாது. பேசாமல் வாயை மூடிக்கொண்டு இரு என அதட்டல் போட்டு மகளின் வாயை அடைத்து விட்டாள் சிவகாமி. தோன்றிய கணத்திலேயே அவள் காதல் அழிய வேண்டியதுதானா? திருமணம் வெகு விமர்சையாக நடந்து கொண்டே இருந்தது. மணப்பந்தலில் விஜயும் சத்யாவும் அருகருகே அமர்ந்திருந்தனர். ஆயின் அவர்கள் இதயங்களோ நெருங்க முடியாத தூரத்தில் இருந்தன. கொட்டு மேளங்களின் இன்னிசையில் விஜய் சத்யாவின் சந்தன கழுத்தில் 3 முடிச்சிட்டான். உதிரும் கண்ணீருக்கிடையே தலை குனிந்திருந்த சத்யா கர்ச்சிப்பால் கண்களை யாரும் அறியா வண்ணம் துடைத்து கொண்டாள். ஆமாம், அவள் அழக்கூடாது. அவள் மாற்றான் மனைவியாகிவிட்டாள். இனி யாரையும் நினைக்க கூடாது. புதிய தெம்புடன் தலை நிமிர்ந்த அவள் மைவிழிகளில் பார்வையில் முதலில் பட்டது கேமராவும் கையுமாக நின்று இருந்த சஞ்சய் தான். அவன் கண்கள் லேசாக கலங்கி இருந்தன. அன்று பார்த்ததற்கு இன்று இளைத்திருந்தான். வேர்வை துடைக்கும் சாக்கில் கண்களை துடைத்த அவனும் அதே கணம் சத்யாவை நோக்கினான். சத்யாவின் தெம்பும் தைரியமும் புதிய நம்பிக்கையும் இப்பொழுது போன இடம் தெரியவில்லை. கல்யாணத்தில் நடந்த மற்ற சடங்குகளிலும் அவள் ஜீவன் இல்லாமல் தன்னை ஆட்படுத்திக் கொண்டாள். அதே நேரத்தில் தன் கணவனாக விஜய் கூட அப்படியே செயல்படுவதை அவள் கூர்ந்து கவனித்தாள். ஒரு கால் இவரும் வேறு யாராவது காதலித்து ஏமாந்திருப்பாரோ?
அன்றி வேறு எவளுடனாவது தொடர்பு இருக்குமோ? அவள் நெஞ்சம் துணுக்குற்றது. அன்று இரவு அவர்களுக்கு முதல் இரவு. சத்யாவை அவள் தோழிகள் அழகு சிலையாக சிங்காரித்தனர். மருமகளை பார்த்து மனம் பூரித்தார் கற்பகம் அம்மையார். இரு சுமங்கலிகளும் தோழிகளும் புடைசூழ கணவரின் தனி அறைக்கு அவள் செல்கையில் ஒரு ஓரத்தில் நின்றிருந்த சஞ்சய் அவள் கண்களில் பட்டான். அவன் இயல்பான குறும்புத்தனம் மறைந்து சோகம் படிந்த முகத்துடன் அவன் ஓரத்தில் ஒதுங்கி இருந்ததை கண்ட சத்யாவின் உள்ளம் ஓலமிட்டது. அங்கேயே குப்புறப்படுத்து கொண்டு அழ வேண்டும் போல் இருந்தது. அவள் உணர்ச்சிகளை யார் கேட்டார்கள்? என்னதான் படித்திருந்தாலும் நாகரிகம் பேசினாலும் யதார்த்த வாழ்க்கையில் பெண்கள் ஊமைகள் தானே. இனி அவள் வாழ்க்கையில் அவன் ஓரத்தில் ஒதுங்க வேண்டியது தானே. சஞ்சய் அவள் எண்ணங்களின் ஓட்டம் புரிந்தவனாய் தலை குனிந்த வண்ணம் வெளியேறினான். சிறிது நேரத்தில் அவன் வேகமாக மோட்டார் பைக்கில் சென்று கொண்டு இருந்தான். அலங்கரிக்கப்பட்ட தனி அறையில் சத்யாவை விட்டு தோழிகள் கதவை தாளிட்டு சிரித்து கொண்டு வெளியேறினர். அடைப்பட்ட பறவை போல் குமுறிய சத்யா சில கணங்கள் அப்படியே நின்று விட்டாள். மலர் படுக்கையின் மீது அமர்ந்திருந்தான் அவன் கரம் பிடித்தவன். அவனை நிமிர்ந்து பார்க்கும் திறன் இவளுக்கு இல்லை. இவளை நிமிர்ந்து பார்க்கும் துணிவு அவனுக்கும் இல்லை. நாளிகை நகர்ந்தன. சத்யாவின் கால்கள் வலிக்க ஆரம்பித்தன. கடலில் இறங்கியாகிவிட்டது. அலைகளுக்கு பயப்பட்டால் ஆகுமா? மனம் தேறியவளாய் சத்யா அவன் அருகில் சென்றாள். அவன் கால்களில் விழுந்து வணங்கினாள். விஜய் அவளை எடுத்து நிறுத்தவோ தன் மார்போடு அணைக்கவோ இல்லை. சத்யா தானாகவே எழுந்து நின்றாள். அவள் மனம் குழம்பியது. இங்கே வேறு போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என நினைத்தவளுக்கு நடப்பது வினோதமாயிருந்தது. சத்யா, கொஞ்சம் இரு, அவசர வேலை இருக்கிறது, இதோ வந்து விடுகிறேன் என முதன் முதலாக தன் அழகு சிலையான துணைவி சத்யாவிடம் பேசிய விஜய் மறுகணம் அவளிடமிருந்து எந்த பதிலும் எதிர்பாராமல் அறையின் மறுபுறம் இருந்த கதவை திறந்து கொண்டு வெளியேறினான். அந்த கதவு மூடப்பட்டது. அப்பொழுதுதான் அந்த அழகிய சிருங்கார அறைக்கு மற்றொரு அறை இருந்ததை சத்யா கவனித்தாள். அவ்வழி வழியே சென்றால் வீட்டின் புலக்கடைக்கு செல்லுமோ என்னமோ. அறையின் இரு கதவுகளும் நன்கு தாளிடப்பட்டிருந்தன. வெளிப்பக்கம்தான். அவளால் வெளியேற முடியவில்லை. ஆமாம், இவருக்கு அப்படி என்ன அவசர வேலை? அதுவும் வாழ்வின் முக்கியமான நேரத்தில். சத்யாவின் சிந்தனை விரிந்தது. அவருக்கு வேறு ஏதேனும் உறவுகள் இருக்குமோ என கலங்கிய நேரத்தில் அவளிடம் நிம்மதி பெருமூச்சு ஏற்பட்டது. நீண்ட நேரம் வருவான் வருவான் என காத்திருந்தாள்.
நேரம்தான் ஓடியதை தவிர அவன் வரவே இல்லை. தன் முன்னுள்ள பிரச்சனைகளின் சுமை தாங்க முடியாமல் தரையில் படுத்த வண்ணம் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தாள் சத்யா. பொழுர்ந்து புலந்த போது தோழிகள் வந்து கதவை திறந்தனர். சத்யாவின் தோற்றம் அவர்களை துணுக்குற வைத்தது. லதாவின் வற்புறுத்தலின் சத்யா நடந்ததை சொன்னாள். அதற்குள் செய்தி பங்களா முழுவதும் தெரிந்துவிட்டது. உறவினர்கள் அங்கும் இங்கும் நின்று வாய்க்கு வந்தபடி பேசினர். துடி துடித்த கற்பகம் அம்மையாரும் சத்யாவின் பெற்றோரும் ஓடி வந்தனர். கற்பகம் அம்மையார் மருமகளை அணைத்து கொண்டு அழ, சத்யாவின் அன்னையும் வெம்பிக் கொண்டிருந்தாள். யாருடைய பழக்கமாவது மாப்பிள்ளைக்கு உண்டா என வறண்ட குரலில் கேட்டார் ராமலிங்கம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அவன் யாரையாவது விரும்பி இருந்தால் கூட நான் திருமணம் செய்து வைப்பதாகத்தானே சொன்னேன். அவன் கல்யாணம் வேண்டாம் என்று சொன்னான். ஆனால் இப்படி செய்வான் என நான் கனவிலும் நினைக்கவில்லை. இப்படி செய்வான் என எதிர்பார்க்கவில்லை புலம்பினார் அந்த அம்மையார். சத்யா, வாமா நம் வீட்டிற்கு. மாப்பிள்ளை வந்த பிறகு வருவாயாம் என்றார் சத்யாவின் தந்தை ராமலிங்கம் ஒரு முடிவுக்கு வந்தவராய். சத்யாவை என் மருமகளாக நினைக்கவில்லை, என் மகளா நினைக்கிறேன். என் மகனை பிரிந்திருக்கும் இந்நிலையில் சத்யாவை பிரிந்து நான் வாட வேண்டுமா? பதறினார் அந்த அம்மையார். சத்யா, என்னம்மா சொல்கிறாய் என்றார் அவள் தந்தை. அப்பொழுது விஜய் மூடிக்கொண்டு சென்ற கதவு திறந்திருந்ததையும் அந்த கதவின் வாசற்படியை அடைத்து கொண்டு சஞ்சய் நின்று இருந்தான். எத்தனை நேரமாக அவன் அங்கே நின்று இருக்கிறானோ? இங்கு நடந்ததை எல்லாம் அறிந்திருப்பானோ? சத்யா இப்பொழுது தானே பார்க்கிறாள் அவனை. சத்யா, வீட்டுக்கு வருகிறாயா? அவன் தந்தை அவசரப்படுத்தினார். சத்யா சஞ்சயை நோக்கினாள். வாடிய அந்த வசீகரமான முகத்தின் சோகம் அவள் இதயத்தை பிழிந்தது. லேசான அந்த விழிகளில் அசைவு அவளிடம் சொல்லாதே என இறைஞ்சியது. யாரும் அறியாவண்ணம் முகத்தை திருப்பிக் கொண்டாள் சத்யா. அப்பா, நான் அத்தையுடனே இருக்கிறேன் அப்பா. நீங்க அம்மாவுடன் போங்க அப்பா என்றாள் சத்யா திடமான குரலில். சத்யா, என் மகளே என அணைத்து கொண்டார் கற்பக அம்மையார். நிம்மதியுடன் சஞ்சய் செல்வதை அவள் கவனித்தாள். இமயம் பங்களாவில் சத்யா வாழ்க்கையை தொடங்கி ஒரு வாரம் ஓடிவிட்டது. அதுவரை அவள் தன் அத்தையுடனே காலம் கழித்தாள். சமையல்காரிக்கு உதவினாள். பங்களாவில் பல பாகங்களை சீர் செய்து ஒழுங்குபடுத்தினாள். ஜன்னல்களுக்கு எல்லாம் புதிய திரைசீலைகளை தைத்து மாட்டினாள். கதவுகளும் ஜன்னல்களும் புதுமண பெண் போல் சல்லா துணியில் தன்மை மறைத்து கொண்டன. பங்களாவே புது பொலிவுடன் திகழ்ந்தது.
தான் உண்டு தன் காரியம் உண்டு என்று இருந்தாள். கூடிய வரையில் அவள் சஞ்சயின் கண்களில் படுவதே இல்லை. அப்படி பட்டாலும் கவனியாதது போல் காரியத்தில் மூழ்கியிருப்பாள். ஆயின் அதே நேரத்தில் அந்த காந்த விழிகள் தன்னை ஊடுருவதையும் அவளால் உணராமல் இருக்க முடியவில்லை. ஆயின் அவள் நிமிர்ந்து அவனை பார்க்கவில்லை. கற்பகம் அம்மையார் சத்யா இரவில் படுப்பதற்கு மட்டும் கீழே ஹாலில் தம் அறைக்கு அடுத்த அறையை ஒதுக்கியிருந்தார். அவள் பகலில் இருப்பதற்கும் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கும் மாடியில் உள்ள அறைகளில் ஒன்றை ஒதுக்கியிருந்தார். அந்த அறை மிகவும் அழகாகவும் வசதியாகவும் காற்றோட்டமாகவும் இருந்தது. அந்த அறையின் ஜன்னலை திறந்தால் பங்களாவின் தோட்டத்தில் ஒரு பகுதி விழிகளுக்கு விருந்தாக அமைந்தது. கட்டிஸ் பீரோ, அலங்கார மேசை, கண்ணாடி, குஷன் நாற்காலிகள் என அறை ஆடம்பரமாக இருந்தது. இந்த அறையின் அவளுக்கு இருந்த ஒரே சௌகரியம் சஞ்சய் தன் அறைக்கு அவள் அறைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்பதே. அதனாலேயே அவன் இருக்கும் நேரங்களில் சத்யா அந்த அறையில் இருந்தால் கதவையும் பால்கனியும் ஒட்டுன ஜன்னலையும் தாளிட்டு கொள்வாள். விடியற்காலை தலைக்கு நீராடி ஒற்றை ரோஜாய் ஒன்றை கூந்தலில் சொருகி கருப்பு கைத்தறி சேலை உடுத்தியிருந்தாள் சத்யா. சாதாரண அலங்காரமே அவள் அழகை மிகைப்படுத்தியது. சமையற்காரம்மாளிடமிருந்து அத்தைக்கு காப்பி கொண்டு சென்றாள். அவர் அதை ஆவலுடன் பெற்றுக்கொண்டு புன்னகைத்தார். சஞ்சய்க்கு காப்பி கொடுத்துட்டியா சத்யா? வேலைக்காரியை எடுத்துட்டு போக சொன்னேன் அத்தை. வேலைக்காரியையா? அப்படியெல்லாம் செய்யாத சத்யா. நம் வீட்டில் வீட்டு மனிதர்களுக்கு நாம் தான் பரிமாற வேண்டும். சமையல்காரியும் வேலைக்காரியும் இருந்தால் கூட நாம் தான் எல்லாம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஹோட்டலுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? சரி அத்தை, இனி நானே செய்யறேன். ஆமா சத்யா, இது நாள் வரை நான் செய்தேன், இனி நீ செய். நம் அன்புதான் அவர்களை உயிர்ப்பிக்க முடியும். இப்படியெல்லாம் இருந்து கூட விஜய் எல்லாம் மறந்து சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விட்டான். அத்தை, அவர் தூங்கி கொண்டு இருந்தால் காப்பியை வைத்து விட்டு வந்துடட்டுமா? இல்ல சத்யா, சஞ்சய் எப்பொழுதும் 5 மணிக்கு எழுந்து கொள்வான். உடற்பயிற்சி செய்துவிட்டு படுக்கையில் படுத்தபடி புத்தகங்கள் படிப்பான். பெட் காப்பி கொடுத்து விட்டுதான் கட்டிலை விட்டே எழுந்திருப்பான். எனவே நீ கவலைப்படாத. சத்யா அப்பொழுது தயங்கினாள். இன்னும் என்னம்மா தயக்கம்? என் குழந்தைகள் இருவருமே பண்பாடு உடையவர்கள். சஞ்சய் ஆடையில் நவநாகரிக இளைஞனாக இருந்தாலும் ஒழுக்கமானவன். அவனை நீ நம்பலாம். இல்லாவிட்டால் நான் உன்னை அனுப்புவேனா என்றார் அத்தை.